தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். முதல்ல நம்ம இந்த மாசத்துக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை பார்த்துப்போம். ஜூலை மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மிதுன ராசியில் சுக்கிரன் புதன், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. புதன் ஏற்கனவே கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி கும்பராசியிலும் ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் செவ்வாய் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே சமயம் இந்த மாதம் ஜூலை பதினாறாம் தேதி ராத்திரி பதினேழாம் தேதி விடியற்காலையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால ஆடி மாத பிறப்பு ஏற்படுகின்றது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிங்கிறது அவருடைய உச்சஸ்தானம், கன்னி ராசி நோக்கி பயணப்படுறாரு. அதனால சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுதான் இந்த வா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். சந்திரன் இந்த மாதம் ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் ஜூலை ஐந்து ஆனி அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூலை பதினொன்று ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம். ஜூலை பதினேழு ஆடி மாத பிறப்பு கோ பத்ம விரதம் அன்னைக்கு, அதாவது ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு கோ பத்ம விரதம். ஜூலை பதினேழு டு பத்தொம்போது ரதி ரஜஸ் நதி ரஜஸ்வலா, அதாவது வருஷா வருஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் மூன்று நாட்கள் வந்து நதிகள் தங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூன்று நாட்கள் வந்து பெண்களுக்கு தீட்டு வரா மாதிரி அந்த மூன்று நாட்கள் நதிகளுக்கு தீட்டுங்கிறதுனால அந்த மூன்று நாட்கள் மக்கள் அதில் குளிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நதி குளியல் அவாய்ட் பண்ணணும்.
ஜூலை இருபத்தி ஒன்று வியாச பூஜை, ஜூலை இருபத்தி ஒன்பது ஆடி கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகி குருவோடு இணையக்கூடிய வகையில் இருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது பல ராசிகளுக்கும், ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிகளுக்கும் யோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லியிருக்கேன். அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதம் முதல், அதாவது ஜூலை பன்னெண்டுக்கு மேலே பல நல்ல நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இனி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி. மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக இருக்கு. பணப்பற்றாக்குறை குறைந்து வருமானம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள், உங்களுடைய தொழில் பக்திக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் ஏற்படும். பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், வார்த்தைகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தி ஆகுதல்னு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணப்பற்றாக்குறை எதனால் அப்படின்னா கடன் ஜாஸ்தியாக எடுத்து கடன் அடைக்க முடியல, வருமானம் வரல, வருமானம் வரதை காட்டிலும் வீட்டு செலவுக்கே எனக்கு பத்த மாட்டேங்கிறது சார். வீட்டில் பராமரிப்பு செலவுகள், வீட்டை இடித்து கட்டணும், ரூம் கட்டணும், இல்லை வீட்டில் டாய்லெட் அடைச்சுன்னு இருக்கு, இல்லை வீட்டில் பைப்பெல்லாம் அடைச்சுன்னு இருக்கு, பைப்பு உடஞ்சி போகுது, இப்படி ஏதாவது பராமரிப்பு செலவு ஏற்பட்டுட்டே இருக்குது சார் அப்படின்னு சொல்கிற வாளுக்கெல்லாம் அந்த செலவுகள்லேருந்து விமோசனம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை பற்றின பேச்சுவார்த்தைகள் தடையை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த சனி பார்வை தான் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. செவ்வாய் இரண்டாம் இடத்திலிருந்து பயிற்சி ஆகிறதுனால பணம் தடு தடையை ஏற்படுத்திட்டு இருந்து அந்த பணத்தடை விலகி பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூலமான பலன்களை தரக்கூடிய நாட்கள் ஜூலை மாதத்தில் மீனராசி நண்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமல்லாமல் எடுத்த காரியத்தில் ஜெயத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும், வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு, குருவோடு இணைகிறாரு. குருமங்கள யோகம் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் வழக்குகளில் வெற்றி அடைந்து உங்களுக்கு இழந்த பதவியை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வயதானவராக இருந்தால் உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல இருக்கிற புதன் ஆறாம் இடத்துக்கு பத்தொன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறதுனால கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இளைய சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால மூத்த சகோதரர்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்திலே யாருக்கும் சுப நிகழ்வுகள் நடக்கலைன்னா இந்த மாதம் முழுவதும் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள், அதாவது மீனராசிக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை பதினாலாம் தேதி காலை எட்டு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துலேருந்து ஜூலை பதினாறு இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்கள் தண்ணியாக செலவாகும். எதுக்கு செலவாகுதுன்னே தெரியாது. ஒரு பக்கம் கடனுக்கு போகும், ஒரு பக்கம் ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள், இந்த டெஸ்டடு அந்த டெஸ்டடுன்னு எல்லா டெஸ்ட்டையும் சொல்லுவாங்க. கடைசியில் எடுத்து பார்த்தா எல்லாமே நெகட்டிவாக வந்திருக்கும். எதுக்கும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் எடுத்து முடிக்கிற வரைக்கும் அவளுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். அறிவாற்றல் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. சூரியன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய அந்த ஆறாம் தேதிக்கு அப்புறமும் அதுக்கப்புறமா பதினேழாம் தேதிக்கு அப்புறமும் உங்களுக்கு அறிவாற்றல் வெளிப்படக்கூடிய சூழ்நிலை. கலைத்துறை நண்பர்களுக்கு பதவிகள் கிடைக்கும். அரசாங்க பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாக்கியஸ்தானத்துக்கு குரு செவ்வாயின் பார்வை, செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறாரு. அதனால தடைகள் ஏற் ஏற்பட்டுட்டு இருந்த அந்த பாக்கியத்திலெல்லாம் தடைகள் நிவர்த்தியாகும். குழந்தை பாக்கியம், வீடு பாக்கியம், வியாபார பாக்கியம், உத்தியோக பாக்கியம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகி மண் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்க படிக்காம போய் எக்ஸாம் எழுதினாலே பாஸ் பண்ணிடுவீங்க. அப்பேற்பட்ட அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு இந்த மாதம் அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க பூமி தொடர்பான முதலீடுகள் செய்யறதுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக நஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வியாபாரத்தில் வளர்ச்சியும் லாப அதிகரிப்பும் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் வந்துவிட்டது. உங்களுடைய பண கஷ்டங்கள் குறைகின்ற நேரம் ஆரம்பம். இருப்பினும் செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு குடும்பத்தில் புதுசு புதுசாக செலவு வரும். ஒன்றா குழந்தைகளுக்கு ஆரோக்கிய செலவு, குழந்தைகளின் மேல் படிப்பு செலவு, குழந்தைகளின் திருமண செலவு, குழந்தைங்க ஃபாரின் போகிறதுக்கு உண்டான செலவு, கணவன் மனைவி உறவுல கணவனின் ஆரோக்கிய செலவு, மனைவியின் ஆரோக்கிய செலவு, தாயாரின் ஆரோக்கிய செலவு, சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி வரும். எப்பவோ வாங்கின கடன் அடைச்சிருப்பீங்க, அதுக்கு மறுபடியும் வட்டி கட்டுற மாதிரி செலவு. இப்படி ஏகப்பட்ட செலவுகள் வர்றதுனால பணப்பற்றாக்குறை. ஆனால் அதுக்கேற்றார் போல வருமானம் தரக்கூடிய யோகம் இருக்குது. உறவுகளின் சந்தோஷமான செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிம்மதியை தரதுனால இந்த இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், பிராயஷ்சித்தம், பிரார்த்தனை மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள். சிவனை தினமும் பூஜித்து வாருங்கள். சிவ அஷ்டோத்திரம், சிவ சகஸ்ரநாமம், ஸ்ரீருத்ரம் போன்ற மந்திரங்களை பாராயணம் செய்வதன் மூலமாகவோ அதை காது குளிர கேட்பதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். சிவனேன்ட்டு இருக்கம் பாருங்கன்னு சொல்லுவாள்ல, அந்த சிவனேன்ட்டு இருக்கிறதுக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகள் வந்தாலும் ஆரோக்கியத்தையும் மன அமைதியும் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த சர்வேஸ்வரன் மட்டுமே உங்களுக்கு துணை இருப்பான். அதற்கு உங்களுக்கு பண பலம் அதிகரிக்கிறதுக்கு அந்த சர்வேஸ்வரனை வில்வ தழைகளை கொண்டு வில்வ மாலை கொண்டு வழிபட்டு வருவதன் மூலமாக சிவனேன்னு இருக்கக்கூடிய வகையிலையும் பணத்தை கொடுக்கக்கூடிய வகையிலும் உங்களுக்கு நற்ப பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த சர்வேஸ்வரன். ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உங்களுக்கும் இருக்கும். அதே பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கின்றோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக வாட்ஸ்அப் அண்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.